ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு லாங் ஃப்ராக்கோட டாப் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த சாரியை வச்சு தான் நம்ம லாங் ஃப்ராக் ஸ்டிச் பண்ண போகிறோம். மெயின் கிளாத் வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறது வந்து ஸ்லீவோட மெ மெயின் கிளாத்து. ஸ்லீவுக்கு வந்து லைனிங் கிளாத் நம்ம எவ்வளோ கட் பண்ணியிருக்கோமோ அதை விட உங்களுக்கு பஃப் எந்தளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் இது வந்து ஒரு ரெண்டு மடங்கு எடுத்திருக்கேன். பொண்ணு வந்து பதினாலு வயசு பொண்ணு அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நேராக வச்சு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து ஆப்போசிட்டில் வச்சு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இது வந்து பஃப்பு நல்லா தூக்கிட்டு இருக்கிறதுக்காக. உங்களுக்கு பஃப்பு தூக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. பஃப்புக்கு கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சில் பார்டர் கேட்டிருக்காங்க. அதனால் இது சாரியோட முந்தானி பீஸ் எடுத்து பார்டர் அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ப்ளவுஸ் ப்ளவுஸ்லேயும் சரி, இந்த மாதிரி ஃப்ராக்லேயும் சரி, மேலே பஃப்பு கீழே பார்டர் அந்த மாதிரி வந்துச்சுன்னா மெயின் கிளாத் ரெண்டையுமே ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டிகிட்ருக்க மாதிரி இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறமா லைனிங் அட்டாச் பண்ணும்போது உள்ளே வந்து பிசுறு மாதிரி எதுவும் இருக்காது. நீங்கள் என்ன தான் ஓவர்லாக்கே தனித்தனியாக அட்டாச் பண்ணிங்கன்னாலும் ஓவர்லாக் போட்டாலும் அது பிசுறு இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா, லைனிங்கை வந்து பார்டருக்கு தனியாகவும் பஃபுக்கு தனியாகவும் நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டையும் தனித்தனியாக பார்டர்லேயும் பஃப்லேயும் அட்டாச் பண்ணி அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு உள் சைடு பிசுறு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதில் ஓவர்லாக் போட்டிங்கன்னாலும் உள் சைடு பார்த்தா அது தனியாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ள பிசுறு எதுவும் இருக்காது. ப்ளவுஸ்லேயும் சரி ஃப்ராக்லேயும் சரி இந்த மாதிரி டைப்னால் மட்டும் நீங்கள் வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பஃப் கை ரெடி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு லேஸ் மட்டும் அப்புறமா அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் ஸ்டிச் பண்ணுறோம். மெயின் கிளாத் வந்து நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து லைனிங்கை மேலே வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். லைனிங் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் உங்களுக்கு நகர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து குண்டூசி குத்திக்கோங்க. மேக்ஸிமம் புதுசாக ஸ்டிச் பண்ணுற எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் லைனிங் அட்டாச் பண்ணும்போது குண்டூசி குத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டில் நெக்கு மட்டும் அடித்து அடித்து திருப்பிட்டேன். இது வந்து நார்மல் நெக்கு தான், ரவுண்ட் நெக்கு. லேஸ் மட்டும்தான் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ லைனிங் அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன்.
புதுசாக ஸ்டிச் பண்ணுற எல்லாத்துனாலையுமே இந்த மாதிரி ஃப்ராக் வந்து நீங்கள் ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத சாரீஸு, அம்மாவோட சாரீஸு, அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், உங்கள் குட்டீஸ் இருந்தாங்கனாலும் வேர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் சின்ன குழந்தைகளாக இருந்தால் ரெண்டு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணிக்கலாம் ஒரே ஒரே சாரியில். இது வந்து ரெண்டு ரெண்டு பாப்பாங்களுக்கு தான் ஸ்டிச் பண்ணுறோம். ஆனால் ரெண்டு சாரீ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரே சாரியோட முந்தானிலையும் ஒரே சாரியோட முந்தானிலையும் ப்ளவுஸ்லேயுமே ரெண்டு பாப்பாங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக்கில் வந்து அவங்க கொக்கி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஜிப்பு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பேக் பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். பேக் பார்ட் வந்து எப்பவும் போல் நெக்குக்கு மாதிரியே அடித்து திருப்பிட்டு அதை ரெண்டாக மடிச்சுக்கிட்டு நீங்கள் சென்டரில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ப்ளவுஸில் நம்ம எப்படி கொக்கி பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மெத்தடு தான். கொக்கி பட்டி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது வந்து வி பட்டி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வி பட்டியில் நம்ம வி மட்டும் அடிக்க மாட்டோம், அதுக்கு பதில் வந்து நம்ம அந்த ஐ கட்டுவோம் இல்லையா, அது வந்து நம்ம எண்டில் கட்டிக்கலாம் ஃப்ராக் ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா. இப்போ வந்து நம்ம லேஸ் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கோம். இது ஸ்டோன் வச்ச லேஸுங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன். அப்படி இருந்துமே ஒரு ரெண்டு டைம் ஊசி உடஞ்சி போச்சு. ஒரு டைம் மிஷினுக்குள்ளேயே ஊசி சிக்கிருச்சு. அதுலேயே எடுக்கிறக்கே ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமே ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோன் வச்ச லேஸெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஒன் சைடு கைடுக்கு கம்பல்சரி மாட்டிக்கோங்க. நான் ஆனால் ஒன் சைடு கைடு மாட்டாமல் எப்பவும் போல் இருக்கிறதுல ஸ்டிச் பண்ணங்காட்டி தான் என்னோடய ரெண்டு ஊசியும் உடஞ்சி போச்சு. மிஷின்லேயும் ஸ்டிச் பண்ண முடியாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் டென்ஷன் ஆனது தான் மிச்சம். இப்போ பாருங்கள், நெக்குக்கு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் லேஸ் வச்சு. இந்த லேஸ் ஆனால் ஸ்டோன் இருக்கிறனால ரொம்ப மடங்கி வரல. நான் அப்படியே ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமா பார்த்தோம்னா லைட்டாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறமா சைடில் ஃபுல்லாக நான் ஹெம்மிங் பண்ணுற மாதிரி அந்த லேஸை வச்சு ஹெம்மிங் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே ஃபிட் ஆயிருச்சு நெக்கில், இப்படி தூக்கவெல்லாம் இல்லை. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுலேயுமே ஸ்லீவ் அட்டாச் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மேல் டாப் மட்டும்தான் இப்போ ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன். டாப் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.